Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். சரி, இப்போ இவள் யோசேப்பின் மீது பழியை போட்டுவிட்டாள். அதற்கு போத்திபார் என்ன செய்கிறான் என்று வாசிப்போம். பத்தொன்பதாம் வசனம். உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோடே சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் உண்டது. இங்கே அவள் தன் கணவனுக்கு கோபம் உண்டாக்கக்கூடிய விதத்திலே தன்னுடைய வார்த்தைகளை பேசுகிறாள். இந்த மனிதன் என்னிடத்தில் தவறாக நடந்து கொண்டான் என்று சொல்வதை காட்டிலும் நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த எபிரேய மனுஷன் என்று சொல்லி அவனை குற்றப்படுத்துவதால் அவன் இன்னும் அதிகமாய் கோபம் அடைவான் என்று தெரிந்தேதான் அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறாள். நீர் கொண்டு வந்த எபிரேய மனுஷன், நீர் வேலையில வைத்த அந்த எபிரேய மனுஷன் அப்படின்னு சொல்லி போத்திபாரையும் சேர்த்து குற்றப்படுத்துகிறாள். அதுவும் இல்லாமல் அவன் வெளியே வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தவுடன் இவைகளை கூறுகிறாள். இவன் பார்வோன் அரண்மனையிலே ஒரு மந்திரியாக இருக்கிறான், எகிப்தின் காவலாளர்களுக்கு அதிபதியாக இருக்கிறான். அப்படிப்பட்ட இவனுக்கு வெளியே பல வேலைகள், பல பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வருகிறான். வீட்டிற்கு வந்தால் அவன் மனைவி ஒரு பிரச்சனையை அவனுக்கு கோபம் உண்டாக்கும் விதத்திலே கூறுகிறாள். இன்றைக்கும் நம்முடைய வீடுகளிலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதாவது கணவனோ மனைவியோ யார் வேலைக்கு சென்று விட்டு வீட்டிற்கு திரும்பினாலும் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்தவுடனே அன்றைக்கு நடந்த பிரச்சனைகளை அவர்களிடத்தில் சொல்லி அவர்களை கடுப்பாக்க வேண்டாம். அப்படி செய்தால் பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர குறையாது. அதனால் அவர்கள் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்த பிறகு பிரச்சனைகளை இருவரும் உட்கார்ந்து பொறுமையோடு பேசி ஆலோசனை செய்தால் குடும்பத்தில் சமாதானம் நிலவும். இதுவரைக்கும் இப்படித்தான் நடந்தது என்று நினைப்பவர்கள் இனி இது போன்று நடக்காமல் இருக்க கர்த்தரிடத்தில் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். வேலையிலிருந்து வந்த உடனே வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை கணவனிடத்திலோ மனைவியிடத்திலோ சொல்லாமல், அது அவங்க கோவப்படும் விதத்துல பேசாமல், அவங்க கொஞ்ச நேரம் இளைப்பாரி விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த பிறகு பேசலாமா பேச வேண்டாமா அப்படின்னு அந்த நேரத்தை சரியான விதத்துல புரிந்து கொண்டு பேச ஆரம்பிக்கும் போது பிரச்சனைகள் சுலபமாக முடியும். வாசிப்போம் இருபதாம் வசனம். யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். யோசேப்பின் எஜமான் அதாவது போத்திபார் வீட்டிற்கு வந்த உடனே அவன் மனைவி என்ன சொல்றா, நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததாக கூறி போத்திபாரையும் குற்றப்படுத்துகிறாள், யோசேப்பையும் குற்றப்படுத்துகிறாள். அப்படி பேசி அவனை கோபமூட்டுகிறாள். இதனால் வெளி வேலைகளை முடித்துவிட்டு ஏதோ மனக்குழப்பத்தில் வந்த போத்திபார் தன் மனைவி சொல்வதை அப்படியே நம்புகிறான். தன் சொந்த மனைவியை யோசேப்பை குற்றம் சுமத்தியதால் அவன் யோசேப்பை அழைத்து எந்த விசாரணையும் செய்யவில்லை. யோசேப்பை பிடித்து சிறைச்சாலையில் போட்டு விடுகிறான். யோசேப்பும் தன் தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்ல முற்படவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். எப்படி அவனால் தன் எஜமானனின் மனைவியை பற்றி அவனிடமே குற்றப்படுத்த முடியும்? இவன் அடிமையாக வந்தவன் இன்று அந்த வீட்டிற்கே அதிபதியாக வைத்திருக்கிறான் போத்திபார். அப்படி இருக்கும்போது இவனால் எப்படி பேச முடியும்? அடிமைகளுக்கு பேச்சுரிமை இல்லை, அதனால் அவன் அமைதியாக இருக்கிறான். இவன் அடிமையாக இருப்பதாலும் இந்த இடத்துல அவனோட மனைவி பத்தி அவன்கிட்ட இவனால குற்றப்படுத்த முடியாததுனாலும் அந்த இடத்துல இவனால ஒன்றும் பேச முடியல, அமைதியாக இருக்கிறான். ஆனால் இந்த போத்திபார் என்ன செய்கிறான்? ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையில் அவனை ஒப்புவிக்கிறான். அந்த சிறைச்சாலையில் யார் இருக்கிறார்கள்? குற்றம் செய்து விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டு ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்ட குற்றவாளி குற்றவாளிகள் இருக்கும் சிறைச்சாலை அது. அப்போ யோசேப்பை என்ன செய்திருக்க வேண்டும்? நியாயப்படி ராஜாவினிடத்தில் கொண்டு சென்று விசாரணை செய்து அதன் பிறகுதான் ராஜாவின் கட்டளையால் அவன் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். ஆனால் போத்திபார் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறான். காவலாளர்களுக்கெல்லாம் இவன் அதிபதியாக இருப்பதால் அந்த சிறைச்சாலை காவலாளர்கள் போத்திபாரின் கட்டளைக்கு இணங்கி யோசேப்பை சிறையில் அடைக்கிறார்கள். பாருங்க, எப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறது இந்த யோசேப்புக்கு. ராஜா கிட்ட விசாரணைக்கு போயிருந்தா இத்தனை வருஷம் சிறை தண்டனை, அதன் பிறகு விடுதலை என்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பார்கள். ஆனால் இது விசாரிக்கப்படாமல் தவறான வழியிலே கொடுக்கப்பட்ட தண்டனை என்பதால் இதற்கு விடுதலையின் நாள் என்று ஒன்று இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டான் யோசேப்பு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சிறையிலே இருக்கிறான் என்று யாருக்குமே அந்த தேசத்திலே தெரியாது. யோசேப்புக்கும் அவன் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாகி வெளியே வருவான் என்ற நிச்சயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் அவன் உறுதியாக கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை அவன் விசுவாசிக்கிறான். யோசேப்பின் இடத்திலே நாம் இருந்தால் என்ன செய்வோம் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். சொந்த தேசத்தை விட்டுவிட்டு அந்நிய தேசத்திலே இருக்கிறான். அப்பா அம்மா இல்லை, சகோதரர்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை. நாம இருந்தா அதான் நம்மளை கேட்க ஆளே இல்லையே, தப்பு பண்ணா என்ன, தப்பு செஞ்சாதான் என்ன, யாரு பார்க்க போறாங்க என்று தவறான வழியில் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் யோசேப்பு, நான் எந்த தேசத்துல இருந்தா என்ன, என் கூட யாரும் இல்லைன்னா என்ன, என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன, எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லைன்னா என்ன, என்னை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான். அப்படிப்பட்ட உத்தமமான செயலுக்கு கிடைத்த பரிசுதான் இந்த சிறைச்சாலை. இப்போ நாம என்ன நினைப்போம்? ச்சே, இவ்வளவு நாள் உத்தமமா வாழ்ந்ததால என்ன பிரயோஜனம், சிறை தண்டனை தான் மிச்சம் என்று சலித்து கொள்ளுவோம். இந்த அளவு கடவுளுக்காக உறுதியாக இருந்து என்ன என்று புலம்புவோம். ஆனால் யோசேப்போ இப்படியெல்லாம் எதுவும் செய்யாமல் தொடர்ந்து கர்த்தரை விசுவாசிக்கிறான். விடுதலையாகி வெளியே போவோம் என்ற நம்பிக்கை இல்லாத நிலையிலும் கர்த்தரையே நம்புகிறான். யோசேப்புக்கு இன்றைக்கு நமக்கு இருப்பது போல பைபிள் எல்லாம் இல்லை, இயேசு கிறிஸ்து இல்லை. ஆனாலும் அவனுடைய நம்பிக்கை முழுவதுமாக கர்த்தர் பேரில் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலும் கர்த்தரையே முழுவதுமாக நம்புகிறான். இன்றைக்கு நமக்கு பைபிள் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ஆவியானவர் நமக்குள்ளேயே இருக்கிறார்.
ஆனாலும் நாம் பல சூழ்நிலைகளில் விசுவாசத்தை விட்டு விடுகிறோம். இந்த விசுவாச பாதையிலிருந்து பின்வாங்கி போகிறோம். அப்படிப்பட்ட விசுவாச குறைவில் எல்லாம் கொஞ்ச நேரம் யோசேப்பின் சூழ்நிலையை நினைவு கூறுங்கள். எப்படி அவன் அந்த சிறைச்சாலையிலே ஒன்றும் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கும் நிலையிலும் தனிமையான சூழ்நிலையிலும் அவனால் கர்த்தரை விடாமல் முழுவதுமாக பற்றி கொள்ள முடிந்தது. அதுவே நமக்கு ஒரு சிறு விசுவாச விதையை விதைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். நானும் யோசேப்பினுடைய இந்த சூழ்நிலையும் யோசேப்பையும் குறித்து யோசித்து யோசித்து வியந்திருக்கிறேன். யோசேப்பை போல விசுவாசம் நமக்கு ரொம்ப அவசியம். கர்த்தர் மேல் விசுவாசம் இல்லை என்றால் நமது கிறிஸ்தவ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ முடியாது. எல்லா சூழ்நிலைகளையும் அவரையே விசுவாசித்து அவரையே பற்றி கொண்டிருங்கள். கர்த்தர் நல்லவர்.